அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 22 தொகுதிகளில் போட்டியிடும் திமுக, விசிக, மதிமுக சமாதானம், உறுதியான திமுக கூட்டணி. இந்தியா முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்கான தேதி மிக விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. இதற்காக மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட முனைப்பு காட்டி வருகின்றன. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்திலும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி என்ற 3 கூட்டணிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் களமாட உள்ளன. இந்த கூட்டணி கட்சிகளினுடைய தொகுதி பேரங்கள் சில இடங்களில் நெருடல்களை ஏற்படுத்தினாலும் கூட திமுக கூட்டணி தொகுதி பேரம் என்பது ஏறக்குறைய முடிந்த நிலையில்தான் உள்ளது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இதில் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த இடங்களையும் ஒதுக்கவில்லை. இதேபோன்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதியாக நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இக்கட்சியின் வேட்பாளர் நாமக்கல் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுவார் என்று திமுக தலைமையும் அக்கட்சியினுடைய தலைமையும் அறிவித்துள்ளது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு நவாஸ் கனி அவர்கள் ஏணி சின்னத்தில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி திமுகவிற்கு விருதுநகர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மதிமுகவானது திமுகவிடம் 2 தொகுதிகள் கண்டிப்பாக வேண்டும் என்று இறுதி வரை பிடிவாதமாக இருந்து வந்தது. இருப்பினும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டதால் கூட்டணி தர்மத்தை மதித்து ஒரு தொகுதியில் கையெழுத்திட்டதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அறிவித்துள்ளார். அதே சமயத்தில் தாங்கள் தங்களின் சின்னமான பம்பரம் சின்னத்தில்தான் போட்டியிடுவோம், இந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்றும் அறிவித்துள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர்களின் சின்னமான கதிர் அரிவாள் சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் தேனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இவர்கள் அரிவாள் சுத்தியல் சின்னத்தில் போட்டியிட உள்ளார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதலில் 5 தொகுதிகளை கேட்டு பின்பு 4, 3 என தொடர்ச்சியாக கேட்டு வந்தது. திமுகவின் தலைமையோ 2 தொகுதிகளுக்கு மேல் தர மறுத்துவிட்டது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்பு இறுதியாக திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதற்காக 2 தொகுதிகளை ஒப்புக்கொண்டோம் என்று விசிகவும் கையெழுத்திட்டுள்ளது. இவர்கள் சென்ற முறை சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தில் அக்கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டார். விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இந்த முறை இவர்கள் 2 தொகுதிகளிலும் தங்களின் சின்னமான பானை சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என்று அறிவித்துள்ளார்கள். இந்த கட்சிகளுடனான தொகுதி உடன்பாட்டை திமுக தலைவரான திரு மு க ஸ்டாலின் அவர்களும் மேற்குறிப்பிட்ட கட்சிகளின் தலைவர்களும் தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்திட்டுள்ளார்கள். எனவே மேற்குறிப்பிட்ட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொகுதி உடன்பாடு என்பது முடிந்துவிட்டது. காங்கிரஸ் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடனான தொகுதி உடன்பாடு இன்றளவும் இழுபறியில் உள்ளது. அது வரும் 2 நாட்களுக்குள் முடிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. திமுகவின் தலைமையானது வருகின்ற 12ஆம் தேதிக்குள் கூட்டணி தொகுதி உடன்பாட்டை முடித்துவிட வேண்டும் என்றும் 15ஆம் தேதி அளவில் தொகுதிக்கான இறுதி வரையறையை வெளியிட்டுவிட வேண்டும் என்றும் முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே இதனுடைய அடிப்படையில் எதிர்வரும் 1 மற்றும் 2 நாட்களில் காங்கிரஸ் மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடனான தொகுதி உடன்பாடு என்பது இறுதி செய்யப்பட்டுவிடும் என்று கூறப்படுகிறது. மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு கோயம்புத்தூர் தொகுதியை ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மக்கள் நீதி மய்யம் 2 தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. மக்கள் நீதி மய்யத்திற்கு திமுக தரப்பில் ஒரு தொகுதியை மட்டுமே இன்று வரையிலும் ஒதுக்கியுள்ளார்கள். இதேபோன்று காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 7 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 8 தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது திமுக.
ஆனால் காங்கிரஸோ 10 தொகுதிகளை கேட்டு வருகிறது. மக்கள் நீதி மய்யமும் 2 தொகுதிகளை கேட்டு வருகிறது. இதே போன்றுதான் மதிமுக 2 தொகுதிகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 3 தொகுதிகளையும் கேட்டு வந்தது. இறுதியாக இந்த இரு தலைவர்களுடன் திமுக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்து அவர்களுக்கு இந்த தொகுதிகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. அதே போன்ற ஒரு நிலைதான் காங்கிரஸ் கட்சிக்கும் மக்கள் நீதி மையத்திற்கும் என்றும் திமுக தலைமை கூறுகிறது. ஏனெனில் திமுக தலைமையானது தமிழகத்தில் 22 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் மேலும் கூட்டணி கட்சியான கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி போட்டியிடும் தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் திட்டத்தில் உள்ளது. இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் 23 இடங்களில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்ற நிலை உருவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் திமுக போட்டியிடும் தொகுதிகளாக கூறப்படுவது வடசென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, தென் சென்னை தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதி, வேலூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதி, திருவண்ணாமலை தொகுதி, தருமபுரி தொகுதி, கடலூர் தொகுதி, பெரம்பலூர் தொகுதி, சேலம் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, நீலகிரி தொகுதி, பொள்ளாச்சி தொகுதி, ஈரோடு தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, திண்டுக்கல் தொகுதி, தென்காசி தொகுதி, திருநெல்வேலி தொகுதி மற்றும் தூத்துக்குடி தொகுதி என மொத்தமாக 22 இடங்களில் திமுக களம் காண முடிவு செய்துவிட்டது. கூட்டணி கட்சி போட்டியிடும் ஒரு தொகுதிகள் என அனைத்தையும் சேர்த்து 23 இடங்களில் உதயசூரியன் சின்னம் தமிழகத்தில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் இறுதி வரையறை என்ற கூற்றும் நிலவுகிறது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 7 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவைகள் திருவள்ளுவர், ஆரணி, கிருஷ்ணகிரி, கரூர், திருச்சி, சிவகங்கை மற்றும் கன்னியாகுமரி என்று தமிழகத்தில் 7 தொகுதிகளையும் புதுச்சேரி என்ற ஒரு தொகுதியும் சேர்த்து மொத்தமாக 8 தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகுதிகளின் வரையறையின்படியே திமுக கூட்டணியானது வரும் தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.